பண்ணும்போது சொல்லுவாங்க, நாடாளுமன்ற கேண்டீன் தான் உங்களுக்கு வந்து பயங்கரமானது அப்படிலாம். யூஸ்வலாக நாடாளுமன்ற கேண்டீன் வந்து ரொம்ப சகாய விலையில கொடுப்பாங்களா? ஏன் அப்படியே ரொம்ப
இல்லை, இப்போ எல்லாம் மாறிடுச்சுங்க. இப்பெல்லாம் மோடி வந்த பிற்பாடு நான் வெஜிடேரியன் குறைச்சிட்டாங்க, நான் வெஜிடேரியன் குறைச்சிட்டாங்க.
ஆ நான்வெஜ்ஜும் குறைச்சிட்டாங்களா? ஓகே. ஆ
இப்போ நீங்கள் இன்னும் சொல்ல போனால், ஒரு காலத்தில் ஸ்பீக்கர் மீட்டிங் கூப்பிட்டாவோ, அமைச்சர்களுக்கு வந்து மீட்டிங் கூப்பிட்டாவோ, நீங்கள் இல்லை இன்னும் சொல்ல போனால் கமிட்டி மீட்டிங் போகிறோம்ல, கமிட்டி மீட்டிங்லாம் நேரு காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் லஞ்சு வந்து நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் ரெண்டும் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம். ஓகே. ஆஹா.
இப்போ இவங்க எந்த வந்த பிற்பாடு வெஜிடேரியன் கொண்டு வந்துட்டாங்க.
நான்வெஜ்ஜே கிடையாது.
எந்த நாடாளுமன்றத்தினுடைய அஃபீஷியல் கூட்டம் எந்த கூட்டத்திலும் நான்வெஜ்ஜே கிடையாது.
ஓ.
பிரைம் மினிஸ்டர் விருந்தா இருந்தாலும் சரி, ஸ்பீக்கர் இருந்தாலும் சரி, கமிட்டி கூட்டமாக இருந்தாலும் எதுவுமே கிடையாது.
ஆஹா.
அது மாதிரி இதுலேயும் சென்ட்ரல் ஹால்லையும் மேக்சிமம் குறைச்சிட்டாங்க.
ஓகே.
முட்டை,
ஆஹா.
ஃபிஷ் அவ்வளோதான்.
ஓகே.
அந்த மாதிரி அந்த சாப்பாட்டில் கூட ஆர்எஸ்எஸ் கொள்கையை உள்ள திணிக்கிறாங்க. அப்புறம் அந்த கன்செஷன்ல விட்டுட்டாங்க.
ஓகே. ஓகே.
கேட்டால் நான் சம்பளத்தை ஏற்றிட்டோம், ஒரு லட்ச ரூபா சேலரி, அப்புறம் டிஏடி எல்லாம் இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம், ஒன்றரை லட்ச ரூபா சேலரி கொடுக்குறோம் அப்படின்னு அந்த கன்செஷன்லாம் எடுத்துட்டாங்க.
ஓ. ஆஹா. ஓகே. ஓகே.
அப்போ உணவு தரமும் இல்லை. ஒரு காலத்தில் சென்ட்ரல் ஹாலில் சாப்பிட்றதுக்காகவே மூப்பனார் வந்தால் ஐம்பது பேர் சாப்பாடு கொடுப்பாரு.
வாங்க.
அது மூப்பனார் பெஞ்சிலே பேர். ஜி கே மூப்பனார் வந்தாருனாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லா கட்சி சார்பு இல்லாமல் எல்லாத்துக்கும் பிரியாணி வாங்கி கொடுப்பாரு, அங்கேயே சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
ஆஹா. ஓகே. ஆஹா.
அது மாதிரி அங்கே பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கும், டோக்லாங்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா.
அந்த பார்லிமெண்ட்டுக்குன்னே ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே. இப்போ வந்து யாரெல்லாம் நான்லாம் சென்ட்ரல் ஹாலில் சாப்பிட்டு இந்த அரசாங்கம் வந்து போட்டு சாப்பிட்டதே கிடையாது.
ஓ.
சென்ட்ரல் ஹாலில் மத்திய ஒன்லி டீ காஃபி தான்.
ஆஹா.
அவ்வளோ வெரைட்டி லஞ்ச் இருக்கும்.
ஓ.
ஃபிஷ் இருக்கும், சிக்கன் இருக்கும், மட்டன் பிரியாணி இருக்கும், எல்லாம் போச்சு.
ஆஹா.
எல்லாத்துலேயுமே வந்து இவங்க பிராமணியம் சார்ந்த ஆர்எஸ்எஸ் கொள்கை
பட் ஆனால் டெல்லி மாதிரி குளிர் பிரதேசத்தில் நான்வெஜ் தானே சார் அதிகமாக சாப்பிட்டா உங்களுக்கு?
சாப்பிடணுங்க. அவங்க வந்து வெஜிடேரியன் ஒரு பிரின்சிபலாக வச்சிருக்காங்க. என்ன பண்ணுவீங்க? பெரிய கேட்டாங்க நாங்கள் வந்து எல்லாமே ஒண்ணுங்கிறாங்களே. உணவு பழக்கத்தை வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றோம்னு உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஓகே.
அப்புறம் ஆட்டுக்கறி சாப்பிட்றது வேணாங்கிறீங்க, கோழிக்கறி சாப்பிட்றது வேணாங்கிறீங்க.
ரைட்.
அது மாதிரி அவங்க எல்லாத்துலேயுமே மறைமுகமாக அந்த தத்துவ.